Welcome to Varalus Cooking. இன்றைக்கி வந்து ஒரு மட்டன் கிரேவி பார்க்க போகிறோம். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாமாங்க. நான் கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ ஆயில் போட்டுக்கலாம். இது ஒரு கரண்டி அளவு இருக்கும் அந்த ஆயில். இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சிங்க. இந்த பாருங்க, நான் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு ஸ்டாரு, ஒரு 2-3 பட்டை, கொஞ்சம் சோம்பு, ஒரு 4 லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய். இப்போ 1 கிலோ மட்டனுக்கு வந்து இவ்வளோ வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு 3 வெங்காயம் இது. இப்போ வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து உடச்சி சும்மா போட்டிருக்கேன். 3 தக்காளிங்க. உப்பு அளவாக நீங்களே போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சள்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும். இதில் ஒரு பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கேன் நான். கொஞ்சம் பட்டையும் சோம்பும் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போட்டோங்க. அதுக்கு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம் கறி. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மியாக நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் நம்ம கறி ஆட் பண்ணிடுறேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது நல்லா கலரிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணுறேங்க. இப்போ கறி விசில் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் 3 விசில் வந்தாலே வெந்துடும் மட்டன். உங்கள் வீட்டில் எப்படி விசில் வந்தால் வேகமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. கறி வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு 2 துண்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அது மட்டும் போட்டுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன்.
இப்போ வந்து இது கொஞ்சம் புதினா போட்டுக்கலாங்க. புதினா சேர்த்திங்கன்னா ஸ்மெல் நல்லாயிருக்கும், கிரேவியோட ஸ்மெல். கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது ஒரு 3 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. தேங்காய் போட்டுட்டு அப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ இது குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. நான் ஒரு மட்டன் கிரேவி பண்ணேன் இல்லைங்க, அதுக்கு வந்து நான் ஒயிட் பிரிந்தி பண்ண போகிறேன். பச்சை பட்டாணி போட்டு ஒரு 2 அழகு எடுத்திருக்கேன் அரிசி, அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறேன். நான் ஆயில் போட்டுக்கிறேன். நான் இது கீ யூஸ் பண்ண மாட்டேன். இந்த பாருங்கள், பட்டை, 2 ஏலக்காய், ஒரே ஒரு ஸ்டாரு, கொஞ்சம் சோம்புங்க, இவ்வளோ தான் போட்டுக்கணும். இப்போ வந்து 2 வெங்காயம் தான். ஏன்னா ரைஸ் நான் கம்மியாக தான் எடுத்திருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் போட்டு. நான் ஆல்ரெடி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதனால் இதில் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து உடச்சி போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கேன் இல்லைங்க, அதை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, இது போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் பச்சை பட்டாணியும் கொஞ்சோண்டு புதினா ரைஸ் ஃப்ளேவருக்காக வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நான் ரைஸ் போட்டுக்கிறேங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு எந்த கப்பில் நீங்கள் அளந்து ரைஸ் எடுத்துக்கிறீங்களோ அதில் 1.5 அழகு தண்ணி ஊற்றிக்கணுங்க. இப்போ நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ வந்து இது 2 விசில் போட்டுற போகிறேங்க. 2 விசில் போட்டு ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது பாஸ்மதி ரைஸு. நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து மட்டன் கிரேவியும் ஒயிட் பிரிந்தியும் பண்ணியிருக்கேன். இதுதான் இன்றைக்கி லன்ச் எங்கள் வீட்டில். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. பாய்.